ஓகே, இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, நாங்கள் பாவிக்கிற ChatGPT ஜெமினிக்குள்ளேயே நிறைய மாடல்ஸ் இருக்கும். ChatGPT page யூசர்ஸுக்கு தெரியும், அதில் ஒரு ட்ராப் டவுன் இருக்கும், O3 இருக்கும், GPT models இருக்கும். அதே மாதிரி ஜெமினி பாவிக்கிற ஆட்களுக்கு தெரியும், ஜெமினியில் ஃப்ளாஷ் மாடல்ஸ் இருக்கும். அதே நேரம் வந்து ப்ரோ மாடல்ஸ் இருக்கும், Gemini 2.5 Pro அந்த மாதிரியான மாடல்ஸ் இருக்கும். அப்போ இந்த மாடல்ஸுக்குள்ளே என்ன வித்தியாசம் இருக்குது? அதுதான் அடிப்படையில் வந்து லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ் வந்து ரெண்டு வகைக்குள்ளே பிரிச்சிருக்காங்க. ஒன்று ஜெனரேட்டிவ் மாடல்ஸ், இன்னொன்று வந்து ரீசனிங் அல்லது திங்கிங் மாடல்ஸ். ஜெனரேட்டிவ் மாடல்ஸ் வந்து அடிப்படையிலேயே வந்து புத்தகங்களாக இருக்கலாம், இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய ஸ்க்ரெப் பண்ண டேட்டாவை அப்படியே கொடுத்து ட்ரெயின் பண்ணி இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட என்ன சொல்கிறீங்கன்னா ஒரு லைப்ரரியில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகத்தையும் படித்து போட்டிருக்கிற ஒரு ஆள். அப்போ அந்த ஆள் என்ன மாதிரி வேலைகள் செய்யுமெண்டா, நாங்கள் ஒரு விஷயத்தை கொடுத்தா அதுக்கு இப்போ ஒரு வசனத்தில் மூன்று சொல்ல கொடுத்துட்டு நாலாவது இப்போ ஜோன் is ஏண்டா, அவர் படித்த புத்தகங்களை ஜோன் is cowboy என்று கணக்கடத்தில் படிச்சிருந்தாருன்னா அது கவுபோய்ன்றதை சொல்லுவேன். சரிதானே? நீங்கள் அப்படி கேட்குற மாதிரி அந்த ப்ரெடிக்டிவ் வேலையை தான் இது செய்யும் generative models. Reasoning models என்ன செய்யும்னா, நீங்கள் கொடுக்குற ஒரு விஷயத்தை வேர்ட் பை வேர்டாக பிரித்து அந்த வேர்டுக்குள்ளே என்னென்ன அர்த்தங்கள் இருக்குது, அதாவது ஒரு பெரிய ப்ராப்ளமை சின்ன சின்ன சங்க்ஸ் என்று சொல்லுவாங்க, சின்ன சின்ன செக்மெண்ட்டாக உடைச்சு அதை ஒரு லொஜிக்கலி அக்செப்டபிள் வேயில் சோல்வ் பண்ணி எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்ஸை தாரது தான் இந்த ரீசனிங் திங்கிங் மாடல்ஸ். இது எப்பயுமே லொஜிக்கல் பெஸ்ட் ப்ராக்டிசஸ், அதை தாண்டி மதமெட்டிக்கல் மெத்தட்ஸ் அல்லது ப்ரூஃபிங்ஸ், அதை தாண்டி பசில் சால்விங் ஸ்டெப்ஸ் இருக்குது தானே, அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இந்த கைடன்ஸில் ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் தான். பெரும்பாலும் மதமெட்டிக்கல் ரீசனிங்ஸால் ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கிற மாடல்ஸ் தான் இந்த திங்கிங் மாடல்ஸ். அப்போ எங்களுக்கு என்ன தேவை? இப்போ ஒரு கவிதை எழுதணும், கட்டுரை எழுதணும்னா GPT மாடல்ஸை பாவிக்கலாம். ஆனால் இல்லை, எங்களுக்கு ஒரு ரிசர்ச் தேவை, ஒரு விஷயத்தை ஆழமாக யோசித்து எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லணும். சரிதானே? இப்போ ஒரு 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 பசிலை கொடுத்தா, ஒரு இன்டர்வியூவில் IQ கேள்வியை கொடுத்தா செய்யணுமெண்டா இந்த 4o models அல்லது o3 mini models என்றதுகளை வந்து நாங்கள் பாவிச்சு எங்களுக்கு தேவையான ரெஸ்பான்ஸை எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இனி நீங்கள் பாவிக்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கே ஒரே ப்ராம்ப்ட்டுக்கே வந்து ஜெனரேட்டிவ் மாடல் தரக்கூடிய ரெஸ்பான்ஸை விட அந்த டாஸ்க்குன்ற அடிப்படையை பொறுத்து திங்கிங் மாடல்ஸ் உங்களுக்கு தரக்கூடிய ரெஸ்பான்ஸ் வந்து வித்தியாசமானதாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்ன மாதிரின்னு சொல்லுங்கள். நான் சொன்னதில் ஏதாச்சும் பிழை இருந்தாலும் நீங்கள் இதுக்கு கீழே கமெண்ட் பண்ணிக்கணும். Thank you.